கண்டிக்கிறோம். ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம்.
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
வக்ஃப் திருத்த சட்டத்தை ரத்து செய். அபகரிக்காதே, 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 அபகரிக்காதே. வக்ஃப் சொத்தை அபகரிக்காதே, அபகரிக்காதே, அபகரிக்காதே. இறைவன் சொத்தை அபகரிக்காதே.
இறைவன் சொத்தை அபகரிக்காதே.
இறைவன் சொத்தை அபகரித்தால்
இறைவன் சொத்தை அபகரித்தால்
அழிவு நிச்சயம் மறவாதே.
அழிவு நிச்சயம் மறவாதே.
இறைவன் சொத்தை அபகரித்தால்
இறைவன் சொத்தை அபகரித்தால்
அழிவு நிச்சயம் மறவாதே.
அழிவு நிச்சயம் மறவாதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே,
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே.
பிரிக்காதே, பிரிக்காதே,
பிரிக்காதே, பிரிக்காதே.
மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே.
மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே.
வேறறுப்போம், வேறறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்.
வேறறுப்போம், வேறறுப்போம்.
வெறுப்பு அரசியலை வேறறுப்போம்.
வெறுப்பு அரசியலை வேறறுப்போம்.
காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று.
அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்று.
அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்று.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்,
ஓங்கட்டும், ஓங்கட்டும்,
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்.
சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும்.
சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
எதுவரையிலும் அஞ்ச மாட்டோம்.
எதுவரையிலும் அஞ்ச மாட்டோம்.
எதிர்ப்போம், எதிர்ப்போம்,
எதிர்ப்போம், எதிர்ப்போம்,
எதிர்ப்போம், எதிர்ப்போம்.
எதிர்ப்போம், எதிர்ப்போம்.
இறுதி வரை எதிர்ப்போம்.
இறுதி வரை எதிர்ப்போம்.
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்,
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்,
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்.
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்.
அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம்.
அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம்.
ஜஸாக்கல்லாஹ். அப்படி எல்லாரும் உட்கார்ந்துருங்க. யாருங்க?
கூடங்கள் தொடங்கவும் தொடர்ந்து நடத்தவும் மையவாடி தர்காக்களை பராமரிக்கவும் பாதுகாக்கவும் ஏழை எளிய முஸ்லிம்கள் வாழ்வு மலரவும் எவரிடமும் கையேந்தி வாழ்ந்திடாமலும் இறைவன் பேரில் முன்னோர்கள் செய்த தர்ம சொத்தை பறிப்பதற்கு நீங்கள் இங்கே யாரு? எங்க பாட்டம் மூட்ட தர்மம் செய்த சொத்து வக்ஃபு சொத்து, அதை சட்டம் போட்டு பறிக்க பார்க்குது ஒன்றிய அரசு.
உங்க சொத்துக்கு நாங்கள் வந்தா ஏற்றுக்கொள்வீரா? ஏற்றுக்கொள்வீரா? எங்க சொத்து உங்களுக்கு கண்ணை உறுத்துதா? கண்ணை உறுத்துதா? உங்கள் சொத்துக்கு நாங்கள் வந்தால் ஏற்றுக்கொள்வீரா? ஏற்றுக்கொள்வீரா? எங்க சொத்து உங்களுக்கு கண்ணை உறுத்துதா? கண்ணை உறுத்துதா? எத்தனையோ ஆட்சி வந்து மறைந்து போனது, எத்தனை நாள் உங்க ஆட்சி இருக்க போகுது?
கொண்டு வந்த பொழுது அந்த விவசாய குடிமக்கள் மிக அற்புதமான முறையில் போராடினார்கள். அதற்கு வெற்றியாக உச்ச நீதிமன்றம் தலையிட்டு அந்த மூன்று சட்டங்களையும் மோடி அரசாங்கம் பிடரி அடிக்க வாபஸ் வாங்கின நிகழ்வு சமீபத்திலே நடந்திருக்கிறது. அதை விடவும் கடுமையான எதிர்ப்பை எங்களுடைய இஸ்லாமிய சொந்தங்கள் இன்றைய தினம் நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். தமிழகம் முழுவதும் இதே நேரத்தில் மாவட்ட தலைநகரங்களிலே ஜமாத்துல் உலமா சபையினுடைய தலைமையிலே இஸ்லாமிய அமைப்புகள் அத்தனையும் ஒன்று கூடி இந்த போராட்டத்தை துவங்கி இருக்கிறோம். இது ஆரம்பம் தான். இன்னும் அடுத்த அடுத்த கட்டங்களுக்கு நாங்கள் செல்வோம் ஜனநாயக முறைப்படி. இன்னும் நாங்கள் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்து போராடி கொண்டிருக்கிறோம். எந்த காரணத்தை கொண்டும் எந்த காரணத்தை கொண்டும் எவ்வளவு பெரிய சட்டம் வந்தாலும் அல்லாஹ்வுடைய வக்ஃபு சொத்துக்களை யாருக்காகவும் நாங்கள் விட்டு தர மாட்டோம் என்பதை அழுத்தம் திருத்தமாக ஆணித்தரமான இந்த இடத்திலே சொல்லிக் கொண்டு ஒரு வார்த்தை சொல்லி நான் நிறைவுக்கு வருவேன். அதாவது வான்மறையின் ஒரு வாசகம் உண்டு, இன்னமா யுஅகிர்ஹும் லியௌமின் தஷ்ஹஸு ஃபீஹில் அப்சார். இந்த வாரம் ஜும்மாவில் கூட நான் பதிவு செய்தேன். நாமெல்லாம் நமக்கெல்லாம் ஒரு எண்ணம் வரும், அப்படித்தானே? அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், வலா தஹ்சபன்னல்லாஹ காஃபிலா அம்மா யஅமலு ஸாலிமூன். அநீதம் இழைக்கப்பட்டவர்கள் இப்படி யாரும் நினைத்து விட வேண்டாம். நாங்கள் எப்படியெல்லாம் அநீதம் இழைக்கப்படுகிறோம், வக்ஃபு சட்டத்தை பிடுங்குகிறார்கள், எங்களுடைய முத்தலாக் சட்டத்தில் தலையிடுகிறார்கள், எங்களுடைய அல் குர்ஆனிலே தலையிடுகிறார்கள், மஸ்ஜிதுகளிலே தொழவிட மாட்டேங்கிறார்கள், அனுமதிக்கப்பட்ட விடுமுறையை ரத்து செய்கிறார்கள். இப்படியெல்லாம் நாங்கள் அனும நாங்கள் அநீதம் இழைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நீ என்ன கண்டும் காணாமல் இருக்கிறாய் என்று இஸ்லாமிய சொந்தங்களை நீங்கள் நினைத்து விடுகிறார்கள், நினைத்து விடாதீர்கள். இன்னமா யுஅகிருஹும் லியௌமின் தஷ்ஹஸு ஃபீஹில் அப்சார். அல்லாஹ் முடிப்பான். நிச்சயமாக அல்லாஹ் தாமதிப்பதெல்லாம், அல்லாஹ் தஆலா அவர்களை விட்டு வைப்பதெல்லாம் ஒரு நாள் இல்லை என்றால் ஒரு நாள் வரும். அவர்களுடைய பார்வை நிலை குத்தி நிற்கக்கூடிய காட்சியை இஸ்லாமியர்கள் அத்தனை பேர்களும் காண்பீர்கள். நிலை குத்தி என்றால் நிலை எப்பொழுது குத்தும்? உயிர் உங்கள் உடலிலிருந்து போகக்கூடிய நேரத்தில் தான் நிலை குத்தும். அது அல்லாஹ்வால் ஏற்பாடு செய்யப்படும் என்பதை அல்லாஹ் ஆறுதலாக சொல்லியிருக்கிறான். வான்மறையை நீங்கள் நம்ப மாட்டீர்கள், எங்களுக்கு தெரியும். ஆனால் வள்ளுவனுடைய சொல்லை நம்பத்தானே செய்வீர்கள். வள்ளுவன் ஒரு அற்புதமான சொல்லை சொல்லியிருக்கிறான். அதை நான் சொல்லி நிறைவுக்கு வருவேன். கண்ணியமானவர்களே, வள்ளுவன் சொல்லுவான், அல்லல் பற்று ஆற்றாது அழுத கண்ணீர் அன்றே செல்வத்தை தேய்க்கும் படை. இந்த குறள் என்ன தெரியுமா அர்த்தம்? ஒரு அநீதக்கார அரசன் அவன் போடுகின்ற கண் அதாவது மிக கேவலமான ஒடுக்கப்பட வேண்டும் என்று போடப்படக்கூடிய சட்டத்தின் மூலமாக அந்த குடிமக்கள், அநீதம் இழைக்கப்பட்ட அந்த குடிமக்களுடைய கண்ணீர் ஒரு நாள் இல்லை என்றால் ஒரு நாள் உங்களுடைய அத்துணை படைபலங்களையும் ஆட்சி அதிகாரத்தையும் அந்த கண்ணீர் அழிக்கும். அது வெகு தூரம் இல்லை என்று வள்ளுவனுடைய சொல்லையும் இங்கே பதிவு செய்து.